Welcome friends, Siragadikka Aasai upcoming எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னா விஜயா இப்போது வீட்டுக்கு வந்த உடனே பழையபடி மீனாவை வேலை வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. கிராமத்தில் இருந்த மாதிரி ஜாலியாக சுற்றிட்டு இருக்கலாம்னு நினைக்காத, இது என்னோட வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டு பத்திரத்தை எடுத்து நெத்தியில் ஒட்டிக்க சொல்லுப்பா அப்படின்னு கிண்டலாக சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. எல்லாருக்கும் காஃபி போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மீனா இப்போ விஜயாவுக்கு கொடுக்குற காஃபியில் அதிகமாக சக்கரை போட்டு கொண்டு வராங்க. நீ இவ்வளோ சர்க்கரை அள்ளி கொட்டியிருக்கிற அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. இல்லை கரெக்டாக தான் இருக்கு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. அம்மாவுக்கு சுகர் வந்துருச்சு போலப்பா, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. அதெல்லாம் சுகர் கரெக்டாக தான் இருக்கு அப்படின்னு சமாளிச்சிடுறாங்க விஜயா. இதுக்கிடையில இப்போ முத்துவுக்கு ஒரு சவாரி வருது. அது யார் அப்படின்னு பார்த்தா ரோகிணியோட பியூட்டி பார்லரை வாங்கின அந்த ஓனர் தான் வராங்க. அவங்களோட கார் ரிப்பேர் ஆயிட்டதுனால அவங்க இப்போ முத்துவோட கார்ல புக் பண்ணி வராங்க. அந்த பார்லர் வந்த உடனே அந்த லேடி ஃபோன் பேசிட்டே பணம் கொடுக்காம போயிடுறாங்க. அந்த பார்லரை பார்த்த உடனே முத்து யோசிக்கிறாரு, இது மனோஜ் பொண்டாட்டியோட பார்லர் ஆச்சே அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த மேடம் என்ன பணம் கொடுக்காம போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்லருக்குள்ள போறாரு முத்து. அங்க போய் பார்த்தா முத்துவுக்கு ரொம்ப பெரிய ஷாக்கிங்கா இருக்கு. என்ன அப்படின்னா பியூட்டி பார்லரோட நேம் வந்து கிரீன் வேர்ல்டு அப்படின்னு இருக்கு. அம்மா பேர்ல பார்லர் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இங்க வந்து பார்த்தா வேற பேர்ல இருக்கு அப்படின்னு யோசிக்கிறாரு முத்து. அங்க ஒர்க் பண்ற ஸ்டாஃப்ட கேக்குறாரு, இந்த பார்லரோட பேரு விஜயான் தானே இருந்துச்சு அப்படின்னு கேக்குறாரு. அங்க இருக்கிற ஸ்டாஃப் சொல்றாங்க, ஆரம்பத்துல இந்த பியூட்டி பார்லரோட பேரு விஜயா பியூட்டி வேர்ல்டுன்னு தான் இருந்துச்சு சார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எங்க ரோகிணி மேடம் அவங்களோட பண தேவைக்காக இதை இன்னொரு பிரான்ச்சைஸ்க்கு வித்துட்டாங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. முத்துவுக்கு அப்பதான் ரோகிணி இந்த பியூட்டி பார்லரை வித்த உண்மை தெரிய வருது. மனோஜுக்கு மேல பெரிய ஃப்ராடா இருக்கும் போலயே இது அப்படின்னு யோசிக்கிறாரு. பியூட்டி பார்லரோட அந்த நேம் போர்டை ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கிறாரு. நேரா வீட்டுக்கு போய் அவர் பார்த்த விஷயங்களை பத்தி அண்ணாமலைகிட்ட ஃபர்ஸ்ட் சொல்லிடுறாரு. மனோஜுக்கு ஏத்த பொண்ணுதான்ப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. பியூட்டி பார்லரை வித்துட்டு அந்த விஷயத்தை பத்தி நம்ம வீட்டுல யார்ட்டையும் ஒரு வார்த்தை கூட இது சொல்லலப்பா அப்படின்னு சொல்றாரு. ரோகிணியுமே இப்போ அவங்க வராங்க. வா ரோகிணி, உனக்கும் ஸ்ருதிக்கும் நான் ஜூஸ் போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன், நீ ஃப்ரெஷ் ஆயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜயா. ரோகிணியுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா ஆண்டி எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, இன்னைக்கு பார்லர்ல ரொம்ப வேலை ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. விஜயா ரோகிணிட்ட சொல்றாங்க, உனக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா சொல்லுமா, நானே வந்து கல்லால வந்து உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. விஜயா பியூட்டி வேர்ல்டுன்னு என் பேர் வச்சிருக்கிற அந்த கல்லால நான் வந்து உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட முத்து இப்போ நக்கலா இருமுறாரு. முத்து இப்போ வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே கூப்பிடுறாரு. இந்த மனோஜ் பையன் தான் சரியான ஃப்ராடுன்னு நினைச்சா அவனுக்கு வந்து பொண்டாட்டி அதுக்கு மேல இருக்கும் போலயே அப்படின்னு சொல்றாரு. தேவையில்லாமலாம் எதுக்குடா பேசிட்டு இருக்கிற அப்படின்னு விஜயா வழக்கம் போல ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. என் மருமக ரோகிணி என்னோட பேர்ல பியூட்டி பார்லர் வச்சு நடத்துறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்கிறாங்க விஜயா. இந்த பார்லர் அம்மா பியூட்டி பார்லரை வித்துட்டாங்க அப்படின்ற உண்மையை சொல்றாரு முத்து. இப்ப அந்த பார்லரோட பேரு விஜயா பியூட்டி வேர்ல்டு எல்லாம் கிடையாது, கிரீன் வேர்ல்டு அப்படின்னு சொல்றாரு முத்து. ஏன்டா அப்படி தேவையில்லாம பொய் சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு விஜயா கோபப்படுறாங்க. நான் ஒன்னும் பொய் சொல்லல அப்படின்னு அவர் கையில இருந்த போட்டோவை காமிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் விஜயாவுக்கு ரோகிணி பியூட்டி பார்லரை வித்துட்டாங்கன்ற உண்மையே புரியுது. என்னம்மா ரோகிணி, எதுக்காக நீ பியூட்டி பார்லரை விற்கணும் அப்படின்னு கேக்குறாங்க.
என்னடா இந்த மாதிரி முத்து எல்லாரும் முன்னாடி மாட்டி விட்டுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க ரோகிணி. ஏன் ரோகிணி அமைதியா இருக்கிற, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுமா அப்படின்னு கேக்குறாங்க விஜயா. இல்ல ஆண்டி, நான் நம்ம பியூட்டி பார்லரோட டெவலப்மெண்ட்காக தான் இந்த மாதிரி பண்ணுனேன் அப்படின்னு ரோகிணி போய் சொல்லி சமாளிக்க போறாங்க. வேற ஒரு பிரான்ச்சைஸோட தான் நான் டைப் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நமக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க ஆண்டி, அதனால தான் பண்ணுனேன் அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. இப்போ உனக்கு நிறைய பணம் கிடைச்சிருக்குமே, அது நீ என்ன பண்ணுன அப்படின்னு மனோஜ் கேட்க போறாரு. என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியாம ரோகிணி முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா என்ன நடக்க போகுதுன்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். பார்லரை பத்தி ரோகிணி சொன்ன பொய்யை இப்ப முத்து கண்டுபிடிச்சிட்டாரு. அதே மாதிரி இவங்க மலேசியா பொண்ணே இல்லை அப்படின்ற உண்மையை அவர் கண்டுபிடிச்சு என்னைக்கு ரோகிணியோட முகத்திரையை கிழிப்பாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.